தைராய்டை பற்றி பேச வேண்டிய விஷயம் தான். தைராய்டு பேச வேண்டிய விஷயம் தான். ஏன்னு கேட்டால் தைராய்டு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்கள வந்து வாழ்நாள் முழுசும் மருந்து சாப்பிட்டே இருக்கிற மாதிரி சூழல் உருவாகிடுது. அப்படி அல்ல, எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்குது மரணத்தை தவிர அப்படின்னு ஒரு அரேபியாவில் ஒரு பழமொழி இருக்குது. அது நபிகள் நாயகம் வாக்கு. எல்லா நோய்களுக்கும் மருந்து இருக்குது மரணத்தை தவிர. அப்போது அந்த மருந்தை தேடி நம்ம தான் போகணும். இப்போ தைராய்டை பார்த்திங்கன்னா அது ஒரு நிரந்தரமான வியாதியே கிடையாது. சிம்பிளாக ஈஸியாக சரியாக்கிடலாம். நம்மள்ட்ட ஒரு ஒரு ரெக்கார்டிங் கூட இருக்குது. அதாவது இப்போ ஜான்சி ராணி ஒரு பொண்ணு அது மாதிரி தான் ஈஸியாக நல்லாயிட்டாங்க. எவ்வளோ பேர் நல்லா இருக்காங்க. அது ட்ரீட்மெண்ட் முறையாக கொடுத்து கொண்டு வரும்போது நிரந்தரம் நல்லாகி எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். அவங்க எந்த சம்மந்தம் என்னென்ன சைடு எஃபெக்ட்டுக்கு அது கூட எல்லாம் தீர்ந்துடும். அப்படியே மருந்து சாப்பிட்டே இருந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அது நோயும் நல்லா போகாது. அது சம்மந்தம் சைடு எஃபெக்ட் நிறையா வந்து ஏகப்பட்ட பிரச்சனை வந்தாலும் தான் நான் பார்த்துருக்கோம். பத்து வருஷமாக தைராய்டு மாத்திரை சாப்பிட்டு அதுக்கு நல்லா போனவங்களாம் இருக்காங்க. பத்து வருஷம் தைராய்டு மாத்திரை சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துட்டு நல்லா இருக்காங்க. ஒரு காலேஜில் படிக்கிற பொண்ணு அவ்வளோதான். அந்த மருந்து சாப்பிட்டு அப்படியே ஒல்லியாக போய் ஒன்றுமே இல்லாத ரொம்ப ஒல்லியாக போயிட்டான். இப்போ என்கிட்ட கூப்பிட்டு வந்தான், ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்லா நல்லா அதுக்கப்புறம் சொந்தக்கார பொண்ணு மாதிரி ஆகிட்டான். கல்யாணத்துக்கு கூப்பிட ஆரம்பித்தாங்க, குழந்தை பெற்று கூப்பிட ஆரம்பித்தாங்க, ஒரு சொந்தமாக ஆகிட்டாங்க அப்படி. அப்போது இந்த தைராய்டு பிரச்சனை ஒரு பெரிய வியாதியே கிடையாது. எவ்வளோ பேர் நல்லா போயிருக்காங்க. நிரந்தரமாக நல்லா ஆகிடலாம், கன்ஃபார்மாக நல்லா ஆகிடலாம். அது ஒரு நிரந்தர வியாதி நினச்சிட்டு யாரும் பயப்பட தேவையில்லை.